சின்ன தம்பி, சின்ன தம்பி, ஐயோ, தப்பே பண்ணாத புள்ளைய நான் அடிச்சிட்டேனே. நான் அடிச்சது கூட அவனுக்கு வலிச்சிருக்காது. ஆனா நான் அவனை சந்தேகப்பட்டேங்கிறத அவனால கண்டிப்பா தாங்கிக்க முடியாது. ஐயோ, அவன் தப்பே செய்யாம தலை குனிஞ்சு போறத பார்க்கும்போது எனக்கே இப்படி கலங்குதே. அவனை பெத்த தாய் இதெல்லாம் பார்த்தா அவன் மனசு என்ன பாடுபடும். ஐயோ, நான் ஏன் சட்டுன்னு எதையும் யோசிக்காம நம்பி தொலைச்சேன். ஐயோ.